அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா அஸ்ரஃபில் அம்பியாயி முர்சலீன் நபியனா முஹம்மத் வ ஆலிஹி வ சாபிஹி அஜ்மயீன். அம்மாபாத். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லசானு தாலாவின் நல்லடியார்களே, அன்புக்கினிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. அந்த அல்லாவின் அருளால் அனைவரும் மிக நலமாக இருப்பீர் என்று நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாவுக்கு. இது பிரார்த்தனையின் ஒழுங்குகள், அதாவது துவாவுடைய ஒழுங்குகள் சம்பந்தமான மேலதிக விளக்கத்தை இந்த காணொலியில் பார்க்க இருக்கிறோம். இந்த தொடர் காணொலியில் இது பாகம் பதினாறு. இந்த காணொலியில் பிரார்த்தனை என்பது மிகப்பெரிய வணக்கம் என்பதை பற்றி கூடுதலான சில விளக்கங்களை அறிந்து கொள்ள இருக்கிறோம். இந்த துவாவை பற்றி ஏராளமான அறிஞர் பெருமக்கள் துவா என்பது மிகப்பெரிய ஒரு இபாதத்து, அந்த இபாதத்தின் மூலமாக நீங்கள் அதிகமான நன்மைகளை பெற்றுக்கொள்ளலாம், உங்களுக்கு ஏற்பட இருக்கின்ற தீங்குகளை கூட இந்த துவா மாற்றி அமைத்து அமைக்கும், அப்படிப்பட்ட ஒரு வலிமை வாய்ந்த ஒரு ஆயுதம்தான் துவா என்றெல்லாம் மார்க்க அறிஞர்கள் உரையிலும் எழுத்துகளிலும் நாம் நிறையா செவியிட்டு இருக்கிறோம், பார்த்துருக்கிறோம். அப்படி இருக்கும்போது நமக்கு ஒரு சில எண்ணங்கள் தோன்றும் சிலருக்கு. அப்படி கேள்விகளும் நிறையா நம்மக்கிட்ட கேட்டிருக்கிறாங்க வாட்ஸ்அப்களில். எப்படின்னு சொன்னால், அல்லாஹ் விதியை எழுதிய எழுதுகோலின் மையம் தீர்ந்து விட்டது, எழுதி முடிச்சு விட்டான், அந்த நூலில் காகிதமும் காய்ந்து விட்டது. என்ன, அவன் எழுதின அந்த காகிதமும் காய்ந்து விட்டது, எழுதி முடிச்சாச்சு. அப்படி இருக்கும்போது எப்படி அல்லாஹ் நமக்கு எழுதின விதியை மாற்றி அமைப்பான் என்று பலரும் கேள்வி கேட்குறாங்க. அது நியாயமாக ஒவ்வொருவருடைய மனதிலும் எழுதக்கூடிய ஒரு செய்தி தான். இதை சரியாக நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் எழுதிய விதியை மாற்றி எழுதப்படுமா? அப்படி என்றால் அல்லாஹ் தவறாக எழுதிவிட்டானா? நவுது பில்லா. அல்லாஹ் தவறாக எழுதிவிட்டானா என்ற ஒரு சிந்தனை வரும்போதெல்லாம் நாம தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும், இல்லை இல்லை, அல்லாஹ் எழுதிய அனைத்துமே சரிதான். துவா கேட்பதும் அவனால் எழுதப்பட்டதுதான், அதுவும் விதியில் உள்ள ஒரு அம்சம்தான். அதை மாற்றி அமைப்பதும் அவனால் எழுதப்பட்ட ஒரு விஷயம்தான்.
என்று நாம் விளங்கி கொண்டால் மனம் நிம்மதி அடையும். அதுதான் அதற்குரிய பதில். அல்லாஹு ரபுல் ஆலமீன் அவன் விருப்பம் உள்ளதை மாற்றி அமைப்பான். அவனிடம் யாரும் கேள்வி கேட்க முடியாது. சரியா? அப்ப நாம தவறு இழைக்கக்கூடியதாக இருந்தாலும் அவனை முழுமையாக நாம் சார்ந்து இருப்பதற்காக இப்படிப்பட்ட ஒரு விவாதத்தை நமக்கு தந்து, அதை யார் கேட்டு அதன் மூலம் திருந்தி வாழ முயற்சிக்கிறார்களோ அவர்களுடைய பாவங்களை மாற்றி அமைக்கிறேன் நானே அப்படிங்கிறத அவனே எழுதின ஒரு விதி தான். அது மாற்றம் ஒன்றும் கிடையாது. இது சம்பந்தமான இந்த விஷயத்தில் தெளிவாக நம்ம விளங்கிக் கொள்வதற்கு சில செய்திகளை நம்ம புரிந்து கொள்ளணும். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வாழ்க்கை வரலாற்றில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவங்களுடைய கவுமுகள் செய்து கொண்ட அநியாயத்தை எதிர்த்து பிரச்சாரம் செய்தார்கள். அதில் ஒரு கட்டம் அவர்கள் வணங்கி கொண்டிருக்கிற சிலைகளை பற்றி அவங்கள்ட்ட கேள்வி கேட்குறாங்க. என்னப்பா இதெல்லாம் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க, இது சரியா அப்படிங்கிறாங்க. அப்போ அவங்க என்ன பண்ணுறாங்க, இது எங்கள் முன்னோர்கள் செய்து கொண்டது, அப்படித்தான் நாங்களும் செய்கிறோம், நாங்கள் புதுசாக கண்டுபிடிக்கல அப்படிங்கிறாங்க. சரி, உங்கள் முன்னோர்கள் அநியாயமாக அறியாமல் செய்தார்கள், உங்களுக்கு அறிவு இல்லையா? நீங்கள் என்ன அதுக்கிட்ட கோரிக்கை வைக்கிறீங்கன்னு அந்த சிலைகளுக்கு தெரியுமா? நீங்கள் வைக்கக்கூடிய அந்த கோரிக்கைகளை அது செவியுறுமா? அதற்கு அந்த சிலைகள் உங்களுக்கு பதிலளிக்குமா? நீங்கள் படையல் செய்கின்ற பல வகையான சுவையான உணவுகளை எல்லாம் அது உள்கொள்கிறதா, சாப்பிடுதா? இப்படி பல கேள்விகளை கேட்டு இதெல்லாம் யோசிக்க மாட்டீங்களா, சிந்திக்க மாட்டீங்களான்னு கேள்வி கேட்கும்போது, இப்படி நீங்கள் ஏகத்துவத்துக்கு ஆணித்தரமான பகுத்தறிவுவாதமான பகுத்தறிவு மிக்க கேள்விகளை நீங்கள் யார்கிட்ட கேட்டாலும் சரி, இன்று வரை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் காலத்த காலத்தில் மக்கள் மட்டுமல்ல, வாழ்ந்த மக்கள் மட்டுமல்ல, இன்றைக்கு நாம் வாழக்கூடிய மக்கள்கிட்டையும் நீங்கள் இந்த கேள்வியை கேட்டீங்கன்னா அதற்கு அந்த அறிவுபூர்வமான கேள்விக்கு உரிய பதில் இருக்காது. என்ன சொல்லுவாங்க? எங்கள் முன்னோர்கள் இப்படி தான் செஞ்சாங்க, எங்கள் ஊரில் இப்படி தான் நடக்குது, எங்கள் அக்கம் பக்கம் இப்படி தான் நடக்குது, இதை என்ன பெருசாக பேச வந்துட்ட, நீங்கள் எங்கே தனியாக வேற ஒரு உலகத்தில் வந்துட்டீங்களோ, இந்த மாதிரி கேட்பாங்க. இப்படி தான் அவர்களும் கேட்டார்கள். சரியா? அதனால் கோபமுற்ற இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்ன பண்ணாங்கன்னு கேட்டால், அந்த மக்கள் எல்லாம் திருவிழா என்று ஊரை விட்டு வெளியே சென்ற பொழுது அந்த சிலைகளை எல்லாம் கோடாலியின் மூலமாக உடைத்து விட்டு அதில் ஒரு பெரிய சிலையை மட்டும் விட்டு வைத்து, உடைக்காமல் விட்டு வைத்து அதோடைய தோலில் இந்த கோடாலியை மாட்டி விட்டு வந்துடுறாங்க. இவர்கள் திருவிழாவுக்கு சென்ற மக்கள் திரும்பி வந்து பார்க்கும்போது, ஓ ஐயோ போச்சே, நம்ம கடவுள்கள்லாம் என்ன ஆச்சு அப்படின்னு அலறிக்கொண்டு என்ன ஆச்சுன்னு யோசிக்கிறாங்க, யார் இப்படி செஞ்சிருப்பா அப்படின்ட்டு. அப்போ ஒரு சிலர், நம்ம ஊரில் இப்ராஹிம் என்ற ஒரு வாலிபர் இருக்கிறார், இந்த ஆள் தான் நம்ம கடவுள்களை பற்றி எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஏட்டி பூட்டி பேசிக்கிட்டே இருப்பார், அவராக தான் இருக்கும், அவரை கூப்பிட்டு விசாரிப்போம் அப்படிங்கிற முடிவு பண்ணி கூட்டிகிட்டு வந்து விசாரிக்கிறாங்க. அப்போ இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், நான் உடைக்கல, அந்த பாரு உங்கள் பெரிய சிலைக்கிட்ட தானே அந்த கோடாலி மாற்றிருக்கு, அவர் அதுதான் உடைச்சிருக்கோம், அது பதில் சொல்லணும்னா அதுக்கிட்டே கேளுங்க, உங்கள் கடவுள் தானே அப்படிங்கிறாங்க. இது இன்னும் கொஞ்சம் அவர்களுக்கு கோபத்தை உண்டாக்குது. அப்போ இதுதான் பேசாதுன்னு உனக்கு தெரியாது, அதுக்கிட்ட நாங்கள் எப்படி கேட்கறது அப்படின்னு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நோக்கி அவர்கள் கேட்கிறார்கள். அதுக்கு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்ன பதில் என்ன? பதில் பேசாது அப்படின்னு சொல்லிக்கிறீங்க, அதுக்கிட்ட கோரிக்கை வைக்கிறீங்க, அதை கடவுள்னு வணங்குறீங்க, போங்கடா நீங்களும் உங்கள் கடவுளும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பதிலை சொல்லிடுறாங்க, ஒரு வார்த்தையை விட்டுடுறாங்க. உடனே அவர்கள் கடுமையான கோபம் கொண்டு, அப்போ இந்த ஆள் தான் உடைச்சிருப்பாரு, இவரை சும்மா விடக்கூடாது, சொல்லுங்க இவருக்கு என்ன தண்டனை கொடுப்போம், உங்கள் கடவுள்களெல்லாம் உடைத்து கேடு விளைவித்த இவருக்கு என்ன தண்டனை கொடுப்பதுன்னு சொல்லுங்கன்னு முடிவு பண்ணுறாங்க. அப்போ அதில் இருந்த சில முக்கியஸ்தர்கள் நெருப்பு குண்டத்தை உண்டாக்கி அதில் தூக்கி போட்டு இவரை கொளுத்தி ஆளை காலி பண்ணிவிடுவோம் அப்படிங்கிற முடிவுக்கு வர்றாங்க. ஓகேன்னு சொல்லி நெருப்பு குண்டத்தை உண்டாக்கி அதில் தூக்கி போட்டுடுறாங்க. நெருப்பு குண்டங்கிறது சரியாக புரியணும். அந்த காலத்தில் பெட்ரோல் ஊற்றி கொளுத்துறது இல்லை, என்ன அவங்க வந்து பெருசாக நிறையா விறகுகளை போட்டு நல்லா கொளுத்தி விட்டு நல்லா அந்த நெருப்புகள் எரிஞ்சு நல்லா அப்படி சூடேற்றி எரிஞ்சு கொண்டு இருக்கும்போது அதில் தூக்கி போட்டுறது நடுப்புற. இந்த மாதிரி வேலையை செஞ்சாங்க. அந்த நேரத்தில் இதெல்லாம் திருமறை குர்ஆன்ல அல்லாஹ் சொல்லக்கூடிய உண்மைகள். இதற்கு நபிமார்கள் வரலாறு என்று எழுத வந்தவர்கள், அதற்கு தப்சீர் விளக்கம் எழுதுகிறோம் என்று வந்தவர்களும் எந்த ஒரு ஆதாரமும் இல்லாமல் பல கதைகளை பொய்யாக புனைந்திருக்கிறார்கள். அதில் ஒன்று என்னன்னு கேட்டால், இப்படி நெருப்பில் தூக்கி போடும்போது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம், மிக்கால் அலைஹிஸ்ஸலாம் இவர்கள்லாம் வந்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்களாம், அல்லாட்ட துவா செய்யுங்க காப்பாற்றும்படி, அல்லாஹ் உங்களை காப்பாற்றுவான் அப்படின்னு வந்து சொல்கிறாங்களாம். அதுக்கு நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், அதெல்லாம் நான் கேட்க மாட்டேன், ஏன் அல்லாவுக்கு தெரியாதா இது அப்படின்னு சொன்னார்களாம். இப்படி சொல்லுவாங்களா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள்? அவர்கள் நபி, அல்லாஹ்வுடைய நபி, மக்களுக்கு மார்க்கத்தை போதிக்க வந்தவங்க இந்த மாதிரி சொல்லுவாங்களா? அவர்கள் மேலே இப்படி ஒரு இட்டுக்கட்டி சொன்னவங்களுக்கு கொஞ்சமாவது இறையச்சம் இருந்திருக்குமா? யோசிச்சு பாருங்க. அது மட்டும் அல்ல, அந்த நேரத்தில் அவங்கள நெருப்பு குண்டத்தில் தூக்கி போட்ட போது உலகத்தில் உள்ள உயிரினங்கள் எல்லாம் ஒடியாந்து காப்பாற்றுவதற்கு, அந்த நெருப்பை அணைப்பதற்கு முயற்சி பண்ணுதான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அந்த நெருப்பிலேருந்து காப்பாற்ற முயற்சி பண்ணிச்சான். ஆனால் பல்லி மாத்திரம் அந்த நெருப்பை ஊதி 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 பெருசாக்கிட்டே இருந்துச்சான். அதனால தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பல்லியை கொல்லும்படி நமக்கு சொன்னாங்களாம். இப்படி சில பலகீனமான செய்திகளும் இருக்கின்றது. ஏன்னா இப்படியெல்லாம் பல விதமான கட்டுக்கதைகளை எல்லாம் போட்டு பண்ணி வச்சுருக்காங்க. சரியா? நம்ம அதனால தான் நம்ம பல முறையில் சொல்கிறோம். இப்போ நம்ம இதில் மேற்கொண்டு அதிகமாக பதிவு செய்கிறது நபிமார்களுடைய வரலாறை ஏற்குன்னு கேட்டால், ஏராளமான பொய்களையும் கட்டுக்கதைகளையும் மக்கள் மத்தியில் பரப்பி இருக்கிறதுனால தான் உண்மையை குர்ஆன் ஹதீஸிலுடைய இடம்பெற்றிருக்கிற உண்மைகளை மட்டும் மக்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக அவர்களுடைய செவிகளுக்கு நம்ம கொண்டு சேர்த்து கொண்டே இருக்க வேண்டும் என்று ஒரு நல்ல நோக்கத்தில் தான் நம்ம இதை பதிவு செய்கிறோம். சரியா? அப்போ இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நெருப்பில் தூக்கி எறியப்பட்ட பொழுது அவர்கள் ஜுப்ரீலும் ஜுப்ரி மிக்காயிலும் வந்து நீங்கள் அல்லாட்ட பிரார்த்தனை செய்யுங்கன்னு சொன்னதாகவும் அவர்கள் மறுத்து விட்டதாக சொன்னாங்களே, அது முழுமையான பொய். அல்லாஹு ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான். என்ன சொல்லி காட்டுகிறான்? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நெருப்பில் தூக்கி எறியப்பட்ட பொழுது அவர்கள் செய்த பிரார்த்தனை, துவா செய்திருக்கிறார்கள். என்ன துவா என்றால், அஸ்பி அல்லாஹ் வ நிஅமல் வக்கீல், அல்லாஹ் எனக்கு போதுமானவன், எனக்கு என்ன செய்ய வேண்டும், என்னை எப்படி காப்பாற்ற வேண்டும், நான் எப்படி ஆக வேண்டும் என்பதற்கு போதுமானவன் அல்லாஹ், பொறுப்பேற்றுவதில் அவன் தான் மிக சிறந்தவன் என்று பொறுப்பை அல்லாஹ்விடம் சாற்றிவிட்டார்கள், துவாவை செய்திருக்கிறார்கள் என்று நமக்கு தெளிவாக திருமறை குர்ஆன் எடுத்து காட்டுகிறது. அல்லாஹ்வுடைய விதிப்படி நெருப்பு என்பது எரிக்கக்கூடியது, இதுதான் அவனது உறுதியான விதி. ஆனால் இது ஆனால் இந்த விதியை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் பிரார்த்தனை அல்லாஹ்வை மாற்ற வைத்ததா இல்லையா என்று நாம் யோசித்து சிந்தித்து பார்க்க வேண்டும். மாற்ற வைத்தது. அவர்கள் எல்லாம் கூடி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அந்த நெருப்பில் போட்டு ஆளை காலி பண்ண வேண்டும், எரித்து கொன்றுவிட வேண்டும் என்று முடிவு செய்தார்கள். அப்படி செய்யக்கூடியதை எழுதி முடிச்சவன் அல்லாஹ்வுடைய விதி தான் அது. அப்படிப்பட்ட அந்த விதியை அல்லாஹ் இப்போது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு மாற்றி அமைக்கிறான். அவர்கள் செய்த பிரார்த்தனையின் மூலமாக அல்லாஹ் எனக்கு போதுமானவன், பொறுப்பேற்ற அவனே மிக சிறந்தவன் என்ற பிரார்த்தனை அவர்கள் முன்வைத்தவுடனே அல்லாஹ் எழுதிய அந்த விதியை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் பிரார்த்தனையை ஏற்றுக்கொண்டு அல்லாஹ் மாற்றி அமைத்தான் என்பதை நம்ம தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் அந்த நெருப்பிற்கு யா நாறு கூனி பர்தன் வசலாம் அலா இப்ராஹிம், நெருப்பே இரா இப்ராஹிமுக்கு யா நெருப்பே தூக்கி போடுறாங்க, உடனடி அல்லாஹ் கட்டளையிட்டு காப்பாற்றி விட்டதாக அல்லாஹ் சொல்கிறான். அப்போ இவர்கள் இட்டு கட்டி இருக்கிற இந்த உயிரினங்கள்லாம் வந்து ஊதி ஊதி அணைக்க முயற்சி பண்ணிச்சு, காப்பாற்ற முயற்சி பண்ணிச்சு, பள்ளி மட்டும் ஊதி ஊதி பெருசாக்குச்சு. இதெல்லாம் கட்டுக்கதை என்பதற்கு இந்த ஒரு வார்த்தை போதுமா. அவன் தூக்கி போட முயற்சி பண்ணுறான், தூக்கி போடுறாங்க, உடனே அல்லாஹ் நெருப்புக்கு கட்டளையிடுகிறான். என்ன? நெருப்பை இப்ராஹிமுக்கு நீ குளிர்விக்கக்கூடிய குளிர் தரக்கூடியதாகவும் இதமாக பாதுகாப்பு அளிக்கக்கூடியதாகவும் மாறிவிடு என்று அல்லாஹ் நெருப்புக்கு கட்டளையிட்டு விட்டான். ஆனால் அந்த நேரத்தில் உலகத்தில் யாரெல்லாம் நெருப்பை பயன்படுத்தி இருப்பார்களோ அவர்களுக்கு நெருப்பு சுட்டு பொசுக்கக்கூடியதாகத்தான் இருந்திருக்கும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இந்த இடத்துல மட்டும் அல்லாஹ்வின் கட்டளையால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக அந்த நெருப்பிற்கு அல்லாஹ் இட்ட கட்டளை, அந்த விதி மாற்றப்படுகிறது. ஏனென்றால் அல்லாஹுவின் பொதுவான விதி நெருப்பிற்கு சுடு என்கின்ற கட்டளையை நிரந்தரமாக்கி இருக்கின்றான். நெருப்பு என்றால் சுடக்கூடியது. ஆனால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் பிரார்த்தனை அல்லாஹுவை அவர்களுக்கு மட்டும் நெருப்பை அதன் தன்மைக்கு நேர் மாற்றமாக மாற்ற வைத்து இருக்கிறது. இதில் நாம் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னவென்றால், பிரார்த்தனை அல்லாஹுவை மாற்ற வைக்கும். நீங்கள் அல்லாஹ்விற்காக மாறி இருக்க வேண்டும். கண்டிப்பாக நம்முடைய பிரார்த்தனை நமக்கு ஏற்பட இருக்கின்ற தீங்குகளிலிருந்து மாற்றி அமைக்க கூடும். அது மட்டும் போதாது, நாம் நம்முடைய பிரார்த்தனையின் மூலமாக நம்ம தவறுகளிலிருந்து நம்மை நாம் மாற்றிக்கொள்ள வேண்டும், திருந்தி கொள்ள வேண்டும் என்பதில் நம்ம ஒரு பாடமும் படிப்பினையாக எடுத்துக்கொள்ள வேண்டும். பிரார்த்தனை, அதாவது துவா என்பது அல்லாஹ்விடத்தில் கேட்பது என்பது மட்டுமல்ல. பிரார்த்தனை என்ற இந்த துவா அல்லாஹ்விடத்தில் கேட்கிறது மாத்திரமல்ல. பிரார்த்தனை என்பது, துவா என்பது பல கிளைகளை கொண்டது, பல வேறுபாடுகளை கொண்டது. அல்லாஹ்விடத்தில் கேட்டால் கிடைக்கும் என உறுதியுடன் கேட்டால் கேட்கிறது. அப்படி கேட்பதில் முழுமையாக நம்பிக்கை வைக்கிறது. அப்படி அந்த துவாவில் நம்பிக்கை இல்லாமல் பொடுப்பாக்க பொடுப்போக்காக இருப்பது, கேட்டுக்கொண்டே பொறுமை காப்பது. கேட்பது கிடைக்கவில்லை எனினும் அல்லாவின் அளப்பெரிய ஞானத்தின் மீது ஆதரவு வைத்து முடிவை பொரிந்து கொள்ள வேண்டும். இன்னும் பல கிளைகளுடன் அடங்கியதுதான் பிரார்த்தனை என்கின்ற மிகப்பெரிய வணக்கம் என்பதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். பிரார்த்தனை என்பது அல்லாஹ்வோடு நம்மை ஒவ்வொரு நொடியும் இணைத்து கொள்ளலாம். பிரார்த்தனையின் மூலமாக ஒவ்வொரு செகண்ட்லையும் அல்லாஹ்வோடு நம்மை இணைத்து கொண்டு ஏன்? அவன் அனைத்தையும் பார்த்து கொண்டு இருக்கிறான், கேட்டுக்கொண்டு இருக்கிறான், அவனுக்கு தெரியாத எதுவுமே இல்லை. ஆக ஒவ்வொரு மனிதனும் இந்த உலகத்தில் வாழக்கூடிய ஆணும் பெண்ணும் யாராக இருந்தாலும் பல பிரச்சனைகளுக்கு உள்ளாகக்கூடிய நிலை ஏற்படுகிறது. பல கஷ்டங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள், பல துன்பங்களுக்கு ஆளாக கொண்டிருக்கிறார்கள். சைத்தானின் அந்த மாய வலையில சிக்கி ஏராளமான பிரச்சனைகளை தேவையில்லாமல் வீண் வம்புகளை விலைக்கு வாங்கி கொண்டு இருக்கிறோம். அப்படியெல்லாம் இருப்பதனால் நாம் முழுமையாக அல்லாவை சார்ந்திருக்க வேண்டும். அல்லாவை நாம் முழுமையாக சார்ந்திருப்பதற்கு முக்கிய கருவியாக காரணமாக இருப்பது இந்த துவா என்ற பிரார்த்தனை தான் என்பதை நாம் யாரும் மறந்துவிடக்கூடாது. ராத்திரி தூங்கும் போது அனைத்து விதமான பிரச்சனைகளையும் அல்லாவிடத்தில் ஒப்படைத்து விட்டு அவன்கிட்ட பாதுகாப்பு தேடி அந்த பிரார்த்தனையோடு தூங்கக்கூடிய நாம காலையில் எழும்பும் போதும் அதே பிரார்த்தனை அவனிடம் செய்தவனாகத்தான் நாம் எழும்புகிறோம். அந்த எழுந்து திரும்ப தூங்க போகிற வரை உள்ள அந்த நேரத்தில் நாம் அல்லாவை மறந்து விடாமல் முழுமையாக அவனையே சார்ந்திருக்க வேண்டும். அப்போது நமக்கு இடப்பட்ட கட்டளைகளை சரியாக நம்ம செயல்படுத்த அது உதவி புரியும். எனவே இப்படிப்பட்ட பல நன்மைகள் விளைவிக்கக்கூடியதாக இந்த பிரார்த்தனை அமைந்திருக்கிறது. எனவே அப்படிப்பட்ட அந்த பிரார்த்தனையின் மூலமாக முழுமையாக நாம் அல்லாவை சார்ந்திருப்போம் என்பதை நினைவுறுத்தும் விதமாகத்தான் இந்த காணொலி அமைக்கப்பட்டிருக்கிறது என்பதை புரிந்து செயல்படும்படி அன்போடு கேட்டுக்கொண்டு இந்த காணொலி நிறைவு செய்கிறேன். நன்றி. Thanks for வாட்சிங். ஜஸாக்கல்லா ஹைரா.